இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சென்னை மெரினா கடற்கரையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் நடக்கும் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உணவு திருவிழாவின் ருசிகர உணவு வகைகள் குறித்து பார்க்கலாம் விரிவாக.
தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் வழிகாட்டுதலில் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் நடக்கும் உணவு திருவிழாதான் சென்னையில் இப்போது ஹாட் டாபிக். எப்படி நம்மில் பலருக்கும் ஊர் ஊராக சுற்றுவதும், பிடித்த கேம்களை விளையாடுவதும், ட்ரெண்டுக்கு ஏத்த ட்ரெஸ்களை போட்டி போட்டு கொண்டு வாங்கி அணிவதும் என சில விஷயங்கள் இருக்கும். அதிலும் சிலருக்கு தேடி தேடி வெரைட்டி வெரைட்டியான உணவுகளை சாப்பிட்டு பார்ப்பதில் அலாதியான ஒரு பிரியம் இருக்கும். அப்படி இருப்பவர்களின் ஆசைகளை நிறைவேற்றும் விதமாகவே சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட உணவு திருவிழா ஸ்டார்ட் ஆகியுள்ளது. இந்த உணவு திருவிழாவை துவக்கி வைத்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உணவுகளை ருசித்து பார்த்தார். உணவு திருவிழாவில் சுவையும் தரமும் நிறைந்த Kovai Kongu mutton biryani, Krishnagiri no oil no boil, Karur தோல் ரொட்டி mutton gravy, Namakkal Pallipalayam chicken, Dharmapuri rava khajur, Nilgiri ragi களி அவரை குழம்பு, திருப்பூர் முட்டை ஊத்தாப்பம், காஞ்சிபுரம் கோவில் இட்லி, சிவகங்கை மட்டன் உப்பு கறி, புதுக்கோட்டை சுக்குமல்லி காஃபி, ராணிப்பேட்டை ஆற்காடு பிரியாணி, வேலூர் ராகி கொழுக்கட்டை, மதுரை கறி தோசை, விருதுநகர் கரண்டி ஆம்லேட் என 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகள் இடம்பெற்றிருக்கின்றன.
தமிழ்நாடுல ஆக்சுவலாக இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபுட் ஃபெஸ்ட் அட்டன் பண்ணுறேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. Because எல்லாமே ட்ரெடிஷ்னல் ஃபுட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஆர்கானிக்காக இருக்கிறதுனால like we have purchase so much. And அதாவது ஒரு ஒரு மதுரை, கோயம்புத்தூர்னு எல்லா ஊர்லேருந்தும் குசின் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நீங்கள் என்ன ஃபுட்டு ட்ரை பண்ணீங்க?
நான் வந்துட்டு இந்த மதுரையில் they had this நுங்கு ஜூஸ் மாதிரி வச்சுருக்காங்க. I think that is like ரொம்ப மில்க் ஷேக், அது ரொம்ப நல்லா இருந்தது.
அதேபோல தஞ்சாவூர் பருப்பு உருண்டை குழம்பு, திருச்சி நவதானிய புட்டு, மயிலாடுதுறை இறால் வடை, நாகப்பட்டினம் மசாலா பணியாரம், கன்னியாகுமரி பழம்பொரி, சென்னை தயிர் பூரி என 65 சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட மகளிர் உடனடியாக சமைத்து சுகாதாரமான முறையில் பரிமாறப்படுகின்றனர்.
இது பார்த்தீங்கன்னா விமன் ஆண்டர்பிரினர்ஸை வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே நம்ம ஸ்டாலின் அண்ட் நம்ம உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, which is very much more appreciable. நார்மலாக நம்ம ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் போட்டுட்டு விடாமல் லைக் விமன் ஆண்டர்பிரினர்ஸ் அவங்களோட இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க ஸ்டால்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் மாதிரி உடன் ஆர்டிஃபேக்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட்மேட் சோப்ஸு, லோஷன்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பை எல்லாமே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா விமன் ஆண்டர்பிரனர்ஸை நல்லா என்கரேஜ் பண்ணக்கூடிய வகையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே செஞ்சது பார்த்தீங்கன்னா விமன் ஆண்டர்பிரனர்ஸ் தான்.
அரியலூர் வறுத்த முந்திரி, செங்கல்பட்டு எள்ளுருண்டை, சென்னை வேர்க்கடலை நெய் லட்டு, கருப்பு கவுனி அரிசி லட்டு, கோவை பீட்ரூட் மால்ட் பொடி, கடலூர் சங்குப்பூ சர்பத், தர்மபுரி குதிரைவாளி ரோஸ் லட்டு, திண்டுக்கல் காராபூந்தி, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, காஞ்சிபுரம் முட்டை மிட்டாய் என இங்கு இடம்பெற்றுள்ள உணவு வகைகளை கூறும்போதே தித்திக்கின்றது. இங்கு இடம்பெற்ற 67 வகையான உணவுப் பொருட்களை பலரும் வீட்டிற்கு வாங்கிக் கொண்டும் செல்கின்றனர்.
இல்லை, இது ஆர்கனைசேஷன் கவர்மெண்ட் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். உண்மையில கவர்மெண்ட்டுக்கு வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு சிறப்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு க்ரௌடு அதிகமாக இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, நீட்டாக பண்ணியிருக்காங்க. போலீஸ் நிறைய பேர் டியூட்டிக்கு வந்திருக்காங்களாட்டிருக்கு, நல்லா பண்ணுறாங்க, சூப்பராக இருக்குது. ஓகே, என்னுடைய பேர் அல்லித்துறை.
21ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள உணவு திருவிழா மதியம் 12:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடைபெறும். மகளிர் சுய உதவிக் குழுக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவிடும் வகையிலும் அவர்களின் செயல்பாடுகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள உணவு திருவிழா தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதே சென்னை மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தந்தி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்னேஷுடன் பிரகாஷ்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.